ஆ ஓசை. இக்கு கூட்டல் ஆ கா கப்பல். இங்கு கூட்டல் ஆ ஞ சங்கு. இச்சு கூட்டல் ஆ ச சக்கரம். இஞ்சு கூட்டல் ஆ ஞ ஞமலி. இட்டு கூட்டல் ஆ டா படகு. இன் கூட்டல் ஆ ந பணம். இத்து கூட்டல் ஆ தா தவளை. இந்து கூட்டல் ஆ ந நரி. இப்பு கூட்டல் ஆ ப பந்து. இம்மு கூட்டல் ஆ மா மரம். ஈ கூட்டல் ஆ யா முயல். இர் கூட்டல் ஆ ரா ரயில். இல் கூட்டல் ஆ லா லட்டு. இவ் கூட்டல் ஆ வா வயல். இல் கூட்டல் ஆ ழா பழம். இல் கூட்டல் ஆ லா விளக்கு. இர் கூட்டல் ஆ ரா பறவை. இன் கூட்டல் ஆ நா அன்னம். ஆ ஓசை. இக்கு கூட்டல் ஆ கா காசு. இங்கு கூட்டல் ஆ ஞா மாங்காய். இச்சு கூட்டல் ஆ சா சாட்டை. இஞ்சு கூட்டல் ஆ ஞா ஞாயிறு. இட்டு கூட்டல் ஆ டா புரட்டாசி. இன் கூட்டல் ஆ நா ஓணான். இத்து கூட்டல் ஆ தா தாமரை. இந்து கூட்டல் ஆ நா நாய். இப்பு கூட்டல் ஆ பா பாம்பு. இம்மு கூட்டல் ஆ மா மான். ஈ கூட்டல் ஆ யா யானை. இர் கூட்டல் ஆ ரா திராட்சை. இல் கூட்டல் ஆ லா நிலா. இவ் கூட்டல் ஆ வா வால். இல் கூட்டல் ஆ ழா விழா. இல் கூட்டல் ஆ லா விளாம்பழம். இர் கூட்டல் ஆ ரா புறா. இன் கூட்டல் ஆ நா வினா. ஈ வரிசை. இக்கு கூட்டல் இ கி கிணறு. இங்கு கூட்டல் இ ஞி சிங்கம். இச்சு கூட்டல் இ சி சிலை. இஞ்சு கூட்டல் இ ஞி இஞ்சி. இட்டு கூட்டல் இ டி கடிகாரம். இன் கூட்டல் இ நி மணி. இத்து கூட்டல் இ தி குதிரை. இந்து கூட்டல் இ நி நிலம். இப்பு கூட்டல் இ பி பிட்டு. இம் கூட்டல் இ மி மின்னல். ஈ கூட்டல் இ தயிர். இர் கூட்டல் இ ரி அரிசி. இல் கூட்டல் இ லி பள்ளி. இவ் கூட்டல் இ வி விசிறி. இல் கூட்டல் இ லி கோழி. இல் கூட்டல் இ லி பல்லி. இர் கூட்டல் இ ரி பன்றி. இன் கூட்டல் இ நி பனி. ஈ ஓசை. இக்கு கூட்டல் ஈ கீ கீரை. இங்கு கூட்டல் ஈ ஞி மங்கை. இச்சு கூட்டல் ஈ சி சீதை. இஞ்சு கூட்டல் இ ஞி இஞ்சி. இட்டு கூட்டல் இ டி படீர். இன் கூட்டல் இ நீ தண்ணீர். இத்து கூட்டல் இ தி தீபம். இந்து கூட்டல் இ நீ நீலம். இப்பு கூட்டல் இ பி பீப்பாய். இம் கூட்டல் இ மீ மீன். ஈ கூட்டல் இ ஈ பாயிரம். இர் கூட்டல் இ ரி வாரீர். இல் கூட்டல் இ லி களீர். இவ் கூட்டல் இ வி வீடு. இல் கூட்டல் இ ழி வாளீர். இல் கூட்டல் இ லி பளீர். இர் கூட்டல் இ ரி கூரீர். இன் கூட்டல் இ நீ பன்னீர். உ ஓசை. இக்கு கூட்டல் உ கு குடம். இங்கு கூட்டல் உ ஙு முள்ளங்கி. இச்சு கூட்டல் உ சு சுக்கு. இஞ்சு கூட்டல் உ ஞு மஞ்சு. இட்டு கூட்டல் உ டு எட்டு. இன் கூட்டல் உ நு அணு. இத்து கூட்டல் உ து துண்டு. இந்து கூட்டல் உ நு நுங்கு. இப்பு கூட்டல் உ பு புட்டு. இம் கூட்டல் உ மு முரம். ஈ கூட்டல் உ யு செய்யுள். இர் கூட்டல் உ ரு கருடன். இல் கூட்டல் உ லு சிலுவை. யு கூட்டல் உ வு உழவு. இல் கூட்டல் உ ழு கழுகு. இல் கூட்டல் உ லு பளு. இர் கூட்டல் உ ரு பொறுமை. இன் கூட்டல் உ நு புனுகு. உ ஓசை. இக்கு கூட்டல் உ கு கூடம். இங்கு கூட்டல் உ ஞு சங்கு. இச்சு கூட்டல் உ சு சூரியன். இஞ்சு கூட்டல் உ ஞு ஊஞ்சல். இட்டு கூட்டல் உ டு தகடூர். இன் கூட்டல் உ நு பூணூல். இத்து கூட்டல் உ து தூண். இந்து கூட்டல் உ நு நூறு. இப்பு கூட்டல் உ பூ பூட்டு. இம் கூட்டல் உ மு மூடன். ஈ கூட்டல் உ யு யூதர். இர் கூட்டல் உ ரு ரூபாய். இல் கூட்டல் உ லு கல்லூரி. இவ் கூட்டல் உ வு கோவூர். இல் கூட்டல் உ ழு கீழூர். இல் கூட்டல் உ ழு உள்ளூர். இர் கூட்டல் உ ரு சிற்றூர். இன் கூட்டல் உ நு மானூர். ஏ ஓசை. இக்கு கூட்டல் ஏ கே கெண்டை. இங்கு கூட்டல் ஏ ஞே எங்கனம். இச்சு கூட்டல் ஏ சே செங்கல். இஞ்சு கூட்டல் ஏ ஞே கஞ்சன். இட்டு கூட்டல் ஏ டே சுண்டெலி. இன் கூட்டல் ஏ நே எண்ணெய். இத்து கூட்டல் ஏ தே தென்னை. இந்து கூட்டல் ஏ நே நெருப்பு. இப்பு கூட்டல் ஏ பே பெயர். இம் கூட்டல் ஏ மே மெட்டி. ஈ கூட்டல் ஏ ஏ கையெழுத்து. இர் கூட்டல் ஏ ரே பாரெங்கும். இல் கூட்டல் ஏ லே நல்லெண்ணெய். இவ் கூட்டல் ஏ வே வெல்லம். இல் கூட்டல் ஏ ஏ ஏழெட்டு. இல் கூட்டல் ஏ லே சுல்லென. இர் கூட்டல் ஏ ரே நூறெட்டு. இன் கூட்டல் ஏ நே பொன்னென. ஏ ஓசை. இக்கு கூட்டல் ஏ கே கேளீர். இங்கு கூட்டல் ஏ ஞே அங்கே. இக்கு கூட்டல் ஏ சே சேனை. இஞ்சு கூட்டல் ஏ ஞே நெஞ்சம். இட்டு கூட்டல் ஏ டே கண்டேன். இன் கூட்டல் ஏ நே கண்ணே. இத்து கூட்டல் ஏ தே தேல். இந்து கூட்டல் ஏ நே நேரம். இப்பு கூட்டல் ஏ பே பேரம். இம் கூட்டல் ஏ மே மேளம். ஈ கூட்டல் ஏ ஏ வெளியே, இர் கூட்டல் ஏ ரே பேரேடு, இல் கூட்டல் ஏ லே பாலேடு, இவ் கூட்டல் ஏ வே வேலி, இல் கூட்டல் ஏ ழே வீழேன், இல் கூட்டல் ஏ லே உள்ளே, இர் கூட்டல் ஏ ரே பெற்றேன், இன் கூட்டல் ஏ நே பின்னே. ஐ ஓசை. இக்கு கூட்டல் ஐ கை கைதி, இங்கு கூட்டல் ஐ ஞை நங்கை, இச்சு கூட்டல் ஐ சை பசை, இஞ்சு கூட்டல் ஐ நை மஞ்ஞை, இட்டு கூட்டல் ஐ டை குடை, இன் கூட்டல் ஐ நை அணை, இத்து கூட்டல் ஐ தை சந்தை, இந்து கூட்டல் ஐ நை நையாண்டி, இப்பு கூட்டல் ஐ பை பையன், இம் கூட்டல் I my ஆமை, ஈ கூட்டல் ஐ யை வைகை, இர் கூட்டல் ஐ ரை கரை, இல் கூட்டல் ஐ லை மாலை, இவ் கூட்டல் ஐ வை பறவை, இல் கூட்டல் ஐ லை மழை, இல் கூட்டல் ஐ லை வெள்ளை, இர் கூட்டல் ஐ ரை அறை, இன் கூட்டல் ஐ நை பானை. ஓ வரிசை. இக்கு கூட்டல் ஓ கோ கொடி, இங்கு கூட்டல் ஓ ஞோ அங்கம், இச்சு கூட்டல் ஓ சோ சொந்தம், இஞ்சு கூட்டல் ஓ ஞோ கொஞ்சம், இட்டு கூட்டல் ஓ டோ பட்டொலி, இன் கூட்டல் ஓ நோ கண்ணொலி, இத்து கூட்டல் ஓ தோ தொட்டி, இந்து கூட்டல் ஓ நோ நொண்டி, இப்பு கூட்டல் ஓ போ பொட்டு, இம் கூட்டல் ஓ மோ மொட்டு, ஈ கூட்டல் ஓ யோ வாயொலி, இர் கூட்டல் ஓ ரோ ரொட்டி, இல் கூட்டல் ஓ லோ செவலொன்று, இவ் கூட்டல் ஓ வோ கரவொலி, இல் கூட்டல் ஓ லோ ஏழொன்பது, இல் கூட்டல் ஓ லோ உள்ளொன்று, இர் கூட்டல் ஓ ரோ ஒன்றோடொன்று, இன் கூட்டல் ஓ நோ வானொலி. ஓ ஓசை. இக்கு கூட்டல் ஓ கோ கோவில், இங்கு கூட்டல் ஓ ஞோ கோங்கு, இச்சு கூட்டல் ஓ சோ சோலை, இஞ்சு கூட்டல் ஓ ஞோ அந்யோன், இட்டு கூட்டல் ஓ டோ உண்டோ, இன் கூட்டல் ஓ நோ விண்ணோர், இத்து கூட்டல் ஓ தோ தோப்பு, இந்து கூட்டல் ஓ நோ நோன்பு, இப்பு கூட்டல் ஓ போ போராட்டம், இப்பு கூட்டல் ஓ மோ மோர், ஈ கூட்டல் ஓ யோ யோகம், இர் கூட்டல் ஓ ரோ தேரோட்டி, இல் கூட்டல் ஓ லோ நல்லோர், இவ் கூட்டல் ஓ வோ திருவோடு, இல் கூட்டல் ஓ லோ கீழோர், இல் கூட்டல் ஓ லோ குரலோசை, இர் கூட்டல் ஓ ரோ ஆன்றோர், இன் கூட்டல் ஓ நோ மனோன்மணி. ஔ ஓசை. இக்கு கூட்டல் ஔ கௌ கௌதாரி, இங்கு கூட்டல் ஔ ஞௌ சங்கமம், இச்சு கூட்டல் ஔ சௌ சௌரி, இஞ்சு கூட்டல் ஔ ஞௌ குஞ்சு, இட்டு கூட்டல் ஔ டௌ கட்டம், இன் கூட்டல் ஔ நௌ அண்ணன். இத்து கூட்டல் ஔ தௌ தௌவை. இந்து கூட்டல் ஔ நௌ நௌவி. இப்பு கூட்டல் ஔ பௌ பௌர்ணமி. இம் கூட்டல் ஔ மௌ மௌனம். ஈ கூட்டல் ஔ யௌ யௌவனம். இர் கூட்டல் ஔ ரௌ திரௌபதி. இல் கூட்டல் ஔ லௌ லௌகீகம். இவ் கூட்டல் ஔ வௌ வௌவால். இழ் கூட்டல் ஔ ழோ யாழ். இல் கூட்டல் ஔ லௌ வாள். இர் கூட்டல் ஔ ரௌ காற்று. இன் கூட்டல் ஔ நௌ வான்.